அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி வந்து நம்ம கருமத்தம்பட்டி பக்கத்தில் இருக்கிறோங்க. 15 நாட்களுக்கு முன்பு வந்து தென்னை மரத்துக்கு வந்து கருந்தாழை புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக வந்து நம்ம ஸ்ப்ரே கொடுத்துருந்தோங்க. நம்முடைய பயோஃபிட்டோட ஸ்ப்ரே கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி அதுக்கப்புறம் வந்து ஃபீல்டு விசிட் வந்திருக்கேங்க. நீங்கள் பாருங்கள், கருந்தாழை புழு தாக்குதலான மரங்கள் எல்லாமே நல்லா தெளிவு பெற்றுச்சுங்க. அந்த புழுக்கள் எல்லாமே வந்துங்க ப்ராப்பராக நீங்கி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கருந்தாழை புழுவு, வெள்ளை பூச்சி இது எல்லாமே வந்து நீங்கிருச்சுங்க. நல்லா ஒரு ஃபீட்பேக் கிடைச்சிருக்கு. அப்படியே அந்த புழுவுகள் எல்லாமே இறந்துருச்சுங்க. கூடோட அரெஸ்ட் ஆகி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம அடிக்கக்கூடிய அந்த மருந்து வந்துங்க பயோஃபிட் மருந்து உள்ள வரைக்கும் போகுதுங்க. கூட பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனையும் வர விடாமல் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்படியே அந்த புழு இறந்து கிடக்குது பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஒரு நல்ல ரிசல்ட் உள்ள ஃபீட்பேக் உள்ளதை கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய பகுதிகளையும் தென்னை மரத்தில் அதிகப்படியான கருந்தலை புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது வெள்ளை பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது, இதனால் மரம் வந்து ரொம்ப தீ பிடிச்ச மாதிரி ஆயிடுது, ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருந்தால் எனக்கு தகவல் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இது போல தகவலை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. 100% முழுமையான இயற்கையான தீர்வு கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 15 நாட்களுக்கு முன்பு நம்ம ஸ்ப்ரே கொடுத்துருந்தோம். ஸோ ரெண்டாவது இன்றைக்கி ஃபீல்டு விசிட் வந்திருக்கேங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடுச்சு. நல்லா உங்களுக்கு ப்ராப்பராக கிளியர் ஆகிருக்கு. நல்லா க்யூர். மரம் 30-40 அடி மரம் இருந்தாலும் நாங்கள் அடிக்கிறோம். அங்கே பாருங்கள், அப்படியே புழுவுகள் எப்படி இதாகிட்டு இருக்குன்னு பாருங்கள். அந்த அப்படியே ரொட்டி ரொட்டியாக கீழே தொங்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பெரிய மரத்தில் கூட தாக்கி இருந்துச்சுங்க. இந்த மரத்துக்கெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி நல்ல ஒரு ஃபீட்பேக் இருக்குங்க. ஃபுல்லாக கருந்தலை புழு தாக்குதல், வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருந்த மரம் ஸ்ப்ரே பண்ணி 15 நாட்கள் ஆயிருக்கு. நல்ல ஒரு ஃபீட்பேக். இந்த நேரத்தில் விவசாயிக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றிங்க அனைவருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு ஃபீட்பேக். தேங்க்யூங்க. Thank you net sir. பாருங்கள், புழு வந்து இதுக்குள்ள அப்படியே ஃபுல்லாக கூடு கட்டி இருக்குங்க. ஃபுல்லாக அப்படியே செத்து செத்து கிடக்குது பாருங்கள். நம்ம அடித்த பயோஃபிட் மருந்தில் இந்த புழு அப்படியே முழுமையாக தீர்வு கிடச்சிருக்கு பாருங்க. அப்படியே இறந்திறந்து இருக்கு பாருங்க. கூடு இருக்கு, பட் அது உள்ள வரைக்கும் நம்ம கொடுத்த அந்த ஸ்ப்ரே வந்து உள்ளே போய் அப்படியே ஃபுல்லாக அடுத்த ஜென்ரேஷனையும் சாகடிச்சிருச்சு. அதுதான் பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டால், நம்ம அடுத்த ஓபிசைடு காம்பினேஷன் இதில் இருக்கிறதுனால நம்ம கொடுக்கக்கூடிய மருந்தில்.